செப்டம்பர் இருபத்தி ஏழு, அதாவது நேத்து விஜய் பேசின கரூர் கூட்டத்துல இப்போ வரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க, எழுபதுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சையில இருக்காங்க. எந்த அரசியல் கூட்டத்திலையும் இந்த மாதிரி இந்த அளவுக்கான இறப்புகள் நடந்ததே இல்ல. ஆனா பொறுப்பேத்துக்க வேண்டிய டிவிகே தொண்டர்கள் சம்பந்தமே இல்லாம பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல போய் பார்த்த senthilbalajiய எப்படி இவர் முதல்லயே ஹாஸ்பிட்டலுக்கு போனாருன்னு கதறிட்டும் அவர் மேல அவதூறு பரப்பிட்டும் இருக்காங்க. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, கரூர்ல நடந்த டிவிகே கூட்டம் வேலுசாமிபுரம் பஸ் ஸ்டாப்ல நடந்துச்சு. அங்க மதியம் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்தாரு விஜய். இதனால காலையில இருந்தே சோறு தண்ணி இல்லாம காத்துட்டு இருந்த ரசிகர்கள் விஜய் பேசும்போது கொத்து கொத்தா மயங்கி விழுந்தாங்க. ஆனா அதை கண்டுக்காம விஜய் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. பாதிக்கப்பட்டவங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனாங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸையும் அடிச்சு நொறுக்கி ஆம்புலன்ஸ் டிரைவரையும் அடிச்சாங்க அணிலுங்க. ஆனா நிறைய ஆம்புலன்ஸ் நிறைய பேரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அப்படி போற வழியில இருக்கிற first emergency hospital Velusamy hospital தான். அந்த ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேரை ஒரே சமயத்துல அட்மிட் பண்ணதுனால இந்த நியூஸ் முதலமைச்சருக்கு போகுது. கரூர் senthilbalajiயோட சொந்த ஊர் அப்படின்றதுனால அவரை டைரக்டா போய் ஹாஸ்பிட்டல்ல பாருங்கன்னு சொல்றாரு சிஎம் எம் கே எஸ். இந்த வேலுசாமி ஹாஸ்பிட்டலுக்கும் senthilbalajiயோட ஆபீஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுதான் தூரம் அப்படின்றதுனால அவரும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு மருத்துவர்கள் கிட்டையும் அவங்களுக்கு உரிய சிகிச்சையை கொடுங்கன்னு பேசுறாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, senthilbalaji போறதுக்கு முன்னாடியே அங்க பல பேரு அட்மிட் ஆயிருந்தாங்க. அதனாலதான் அவர் சிகிச்சையில இருக்கிறவங்களை பாக்குறதுக்காக போனாரு. ஆனா இன்னும் நிறைய பேர் அட்மிட் ஆகுறதுக்கு வந்துகிட்டே இருந்ததுனால ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கும் தகவல் சொல்லி கோஆர்டினேட் பண்றாரு senthilbalaji. அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் அன்பில் மகேஷ் கிட்டையும் மா சுப்பிரமணியன் கிட்டையும் பேசி அவங்களையும் கரூருக்கு போய் பார்க்க சொல்றாரு. அதுக்கப்புறமா நைட்டு ஒரு மணிக்கு சென்னையில இருந்து கரூர் வந்து உயிரிழந்தவங்களையும் சிகிச்சையில இருக்கிறவங்களையும் பார்த்தாரு. இவ்வளவு பண்ணியும் இந்த அணிலுங்க சம்பந்தமே இல்லாம senthilbalaji மேல அவதூறு பரப்புறாங்களே தவிர கண் முன்னாடியே மயங்கி விழுந்தாலும் தொடர்ந்து பேசிட்டு இருந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களையும் இறந்தவங்களையும் நேர்ல போய் பார்க்காம ஓடி ஒளிஞ்சிட்டு, இத்தனைக்கும் ஒரு ரிப்போர்ட்டர் சார் முப்பது பேருக்கு மேல இறந்துட்டாங்கன்னு சொல்லி கதறியும்
ஓ முப்பது பேர் இறந்துருக்காங்க.
அத கூட காதுல வாங்கிக்காம பிளைட் ஏறி சென்னையில இருக்கிற வீட்டுக்கு ஓடின விஜய இந்த அணிலுங்க யாருமே கேள்வி கேட்கல. நைட்ல இருந்துட்டு இப்ப வரைக்கும் வீட்டுக்கு போகாம பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்துல நிக்கிற senthilbalajiய குறை சொல்றவனுங்க சுயநலமா அவசரமா கிளம்பி சென்னைக்கு போய் நிம்மதியா தூங்கி எழுந்து காலையில அறிக்கை விடுற தற்குறி விஜய ஏன் கேள்வி கேட்கல?